மாப்பிள்ளைக்கு ஒரு டாட்டா சிறுகதை. ஆசிரியர் மயிலை மூர்த்தி அவர்கள். அன்று நடுப்பகலிலிருந்து வீடு அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. வீட்டு அங்கத்தினர் எல்லோரும் திரு ராகவன் தலைமையில் ஓர் அவசர மகாநாடு கூட்டி தீர்மானம் எடுத்ததன் விளைவாக காவேரி அம்மாள், ராகவனின் தாயார், சமையல் அறையில் தன் கைவரிசையை காட்டிக் கொண்டிருந்தாள். கம்மென்று வீசிய நெய் வாசனையை தொடர்ந்து கொதிக்கும் எண்ணெயில் கமறல் நெடியும் வீசிக்கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து பாத்திரங்களின் ஓசை, டப்பாக்களை மூடி திறக்கும் சத்தம் இத்தியாதி. தலையை வாரிக்கொள்ள மறுத்து அந்த வீடு முழுவதும் ஓடி அலக்கழித்த 3 வயதான தன் பெண் பானுவை துரத்தியவாறு ஓடிக்கொண்டிருந்தாள் ராகவனின் மனைவி ஜானகி. அவளுக்கென்று ஒதுக்கப்பட்ட வேலைகள் தலைக்கு மேல் இருந்தன. வீட்டிலிருந்த அலமாரியை ஒழுங்குபடுத்தி மாடியில் உலர்த்தியிருந்த துணிகளை அதில் மடித்து வரிசையாக அடுக்க வேண்டும். அடுத்து வீட்டு ஹாலை சுத்தப்படுத்தி பொருட்களை அந்தந்த இடத்தில் இருக்கின்றனவா என்று பார்க்க வேண்டும். ராகவன் குடும்பத் தலைவர் என்ற முறையில் அவ்வப்போது உத்தரவுகள் போட்டுவிட்டு அடிக்கடி சமையல் அறையில் நுழைந்து எல்லாவற்றையும் ருசி பார்த்துவிட்டு ஏதாவது ஒரு குறையை சொல்லிவிட்டு வந்து கொண்டிருந்தார். அந்த சிறிய வீட்டில் அன்று அவ்வளவு பரபரப்புக்கு காரணம் ராகவனின் அருமை குமாரி ராஜியிடமிருந்து அன்று எக்ஸ்பிரஸ் தபாலில் வந்த கடிதம்தான். ராஜியின் கணவர் அலுவலக விஷயமாக சென்னைக்கு வருவதாகவும் அவரை நன்கு உபசரித்து அனுப்பும்படியும் எழுதியிருந்தாள் அவள். புது மாப்பிள்ளை திருமணத்துக்கு பின் மதுரையில் குடித்தனம் வைத்த பிறகு இப்போதுதான் முதல் தடவை வருகிறார். கேட்க வேண்டுமா உபச்சாரத்துக்கு? மாலை நேரமும் வந்துவிட்டது. ராகவன் சற்று வெண்மையாக இருந்த வேஷ்டி ஒன்றை எடுத்து கட்டிக்கொண்டு எந்த நிமிஷமும் சட்டையை எடுத்து மாட்டிக்கொள்ளுவதற்கு தயாராக பனியனுடன் உட்காருவதும் பிறகு எழுந்து நடப்பதுமாக இருந்தார். அவர் அணிந்திருந்த மூக்கு கண்ணாடி மேல் துண்டினால் சுமார் 100 தடவையாவது துடைக்கப்பட்டிருக்கும். அன்று பார்த்துத்தானா சபாவில் மாலியின் புல்லாங்குழல் கச்சேரி இருக்க வேண்டும். நீண்ட நாள் அவர் ஆவலுடன் எதிர்பார்த்த நிகழ்ச்சி அது. இவ்வளவு எழுதி போட்டவள் எத்தனை மணிக்கு வருவார் என்று எழுதியிருக்க கூடாதா? எங்கேயோ இருந்த மகளை மனதால் கடிந்து கொண்டார் அவர். பானுவுடன் நடந்த போராட்டத்தில் வெற்றி கண்ட ஜானகி பானுவுக்கு இரட்டை பின்னல் போட்டு இடையே மல்லிகை சரத்தை தொங்கவிட்டிருந்தாள்.
பையன் பாலாஜி கிரிக்கெட் விளையாடிவிட்டு வீடு திரும்பியவன் வீட்டிலிருந்த மாறுதல்களை கவனித்துவிட்டு என்னம்மா விசேஷம் என்று கேட்டவாறே உள்ளே நுழைந்தான். மதுரையிலிருந்து இன்னைக்கு உங்க அத்திம்பேர் வரார்டா, கடுதாசி வந்திருக்கு. சீக்கிரம் டிஃபன் சாப்பிட உட்காரு என்றாள் ஜானகி. வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் காலாகாலத்தில் டிஃபன் சாப்பிட்டு விட்டால் மாப்பிள்ளைக்கு மட்டும் எடுத்து மூடி வைத்து விடலாம். சமையல் அறையிலிருந்து காவேரியின் குரல் கேட்டது. ராகவன் குழந்தைகளுடன் டிஃபன் சாப்பிட உட்கார்ந்தார். தட்டில் போடப்பட்ட நெய் மணக்கும் ரவா கேசரியை ஒரே வாயிலே அள்ளி போட்டுக்கொண்ட பாலாஜி, இன்னும் போடு பாட்டி என்று தகராறு செய்து கொண்டே இருந்தான். டிஃபனை முடித்து கொண்ட ராகவன் ஹாலுக்கு வந்துவிட்டார். ஜானகி வாசலில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையின் விளையாட்டை ரசித்து கொண்டிருந்தாள். ரேடியோவில் இரவு தமிழ் செய்தி அறிக்கை நடந்து கொண்டிருந்தது. ஏம்பா மாப்பிள்ளையை காணோமே, இரவில் சமையல் செய்ய வேண்டுமா, ஒன்றும் தெரியவில்லையே என்றவாறு ராகவன் இருக்கும் இடம் வந்தாள் காவேரி. தெரியலையேம்மா, இன்னைக்கு வரார்னு தான் போட்டிருக்கு என்றவர், இரு, எதற்கும் கடிதத்தை மற்றொரு தடவை பார்த்து விடுகிறேன் என்றவாறு தாம் அறைக்குள்ளாக நுழைந்தார். விளக்கை போட்டவருக்கு ஒரே வியப்பு. பாலாஜி நின்று கொண்டு இருந்தான் அங்கே. டேய், இருட்டில் என்னடா செய்து கொண்டிருக்க? ஒன்றுமில்லப்பா. ஒன்றுமில்லையா, இங்கே வாடா. அவனை அருகில் இழுத்தவர் டிராயர் பைக்குள் கையை விட்டு சோதனை செய்தார். கையை வெளியில் எடுத்த பொழுது ஒரு கடிதமும் கூடவே வந்தது. கடிதத்தை பார்த்தவர் திடுக்கிட்டார். இதைத்தாண்டா தேடிக்கொண்டு வந்தேன், இது எதற்கடா உனக்கு என்றார். பையன் கடகடவென்று சிரித்தான். என்னடா, எதுக்குடா சிரிக்கிற, என்ன விஷயம் என்றார் சற்று கடுமையாக. அப்பா, நீ கோபப்பட மாட்டேன்னு சொல்லு, நான் உண்மையை சொல்லிடுறேன். சரி சொல்லு. சீக்கிரம். உள்ளே வந்த ஜானகியின் அதட்டல் அவனை மீண்டும் தடுமாற வைத்தது. இன்னைக்கு மாப்பிள்ளையும் வரல, ஒருத்தரும் வரல. அடப்பாவமே! பாட்டி காவேரி அம்மாள் உள்பட மூவரும் குரலும் ஒரே குரலாக ஒலித்தது. அப்பா, அடிக்கக்கூடாது வாக்கு கொடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறேன். இந்த கடுதாசி அக்கா ராஜியிடமிருந்து முதல் தேதி அன்றே வந்துடுத்து. நீங்கள் எல்லோரும் ஏப்ரல் முதல் தேதியன்று வந்த கவர் நிச்சயமாக ஏப்ரல் முட்டாளாக்கும் கவராக இருக்கும்னு தீர்மானம் செய்துவிட்டீர்கள். கல்லூரியிலே படிக்கும்போதே இந்த ராஜி இப்படித்தான் அப்பாவை எவ்வளவோ தடவைகள் ஏப்ரல் முட்டாளாக்கி இருக்கிறாள். கேட்பாரற்று கிடந்த அந்த கவரை அன்று நானே நிதானமாக பிரித்து படித்து பார்த்தேன். அது நீங்கள் நினைத்தது போல ஏப்ரல் முட்டாளாக்கும் கடிதம்தான். சற்றென்று யோசனை தோன்றியது. அதே கடிதத்தில் தேதியை திருத்தி 2 நாட்கள் கழித்து நானே ஒரு கவர் வாங்கி எக்ஸ்பிரஸ் தபாலில் போட்டுவிட்டேன். இதோ பாரு.
கவரை வாங்கி பார்த்த ராகவன் வியப்பில் ஆழ்ந்தார். கவரின் மேல் மயிலாப்பூர் என்ற முத்திரை குத்தப்பட்டு இருந்தது. ஏமாற்றத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாத ராகவன், ஏண்டா அப்படி தேதியெல்லாம் மாற்றி இதெல்லாம் ஏன் செய்தாய் என்று கேட்டார், முகத்தை கடுமையாக வைத்து கொண்ட. அப்பா, இது என்னுடைய பொதுவான குற்றச்சாட்டு. நான் ஒரு மாதமாக வீட்டில் ஏதாவது ஸ்வீட் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தேன். இப்போ என்னடா ஸ்வீட்டு பண்ணுவதற்கு? நாளா கிழமையா? என்ன விசேஷம்? நன்றாக அலையறான்னு பாட்டி என் வாயை அடக்கிவிட்டாள். நீங்கள் பார்வையாலேயே பயமுறுத்தி விட்டீர்கள். எனக்கோ ஆசையாக இருந்தது. அந்த சமயத்தில் தான் அக்காவிடமிருந்து கடிதம் வந்தது. என் மூளை வேலை செய்தது என்றவன், பாட்டி, மாப்பிள்ளைக்காக மூடி வைத்துள்ள அந்த ஸ்வீட்டையும் இரவு சாப்பாட்டின் போது எனக்கே போட்டுவிடு பாட்டி என்று கூறிவிட்டு வெளியில் ஓட ஆரம்பித்தான். படவா ராஸ்கல், உன்னால எத்தனை பேருக்கு சிரமம், அவஸ்தை, செலவு. போடா, தோப்பு கர்ணம் போடடா. பாலாஜியை துரத்தி கொண்டே வாசலுக்கு வந்தார் ராகவன். மாலியின் கச்சேரியை கோட்டை விட்ட கோபம் வேறு சேர்ந்து கொண்டது. போதா குறைக்கு அடுத்த வீட்டு ரத்னம், என்ன மிஸ்டர் ராகவன், மாப்பிள்ளை வருகிறார் போலிருக்கு, உம்முடைய சின்ன பெண் அறிவிப்பு கொடுத்து விட்டு போயிட்டா, எப்போது வருகிறார் என்று விசாரிக்க ஆரம்பித்து விட்டார். மாப்பிள்ளையாவது மண்ணாங்கட்டியாவது ஐயா என்று கூற வந்தவர் வாய் வியப்பினால் அப்படியே அடைத்து போனதற்கு காரணம் வீட்டு வாசலில் வந்து நின்ற டாக்ஸியிலிருந்து சாட்சாத் மாப்பிள்ளை ரகுநாதன் தான் இறங்கிக் கொண்டு இருந்தான். ராகவன் முகத்தில் எங்கிருந்துதான் அவ்வளவு கனிவு வந்ததோ? வாருங்கள் வாருங்கள், இப்போதுதான் பேசிக்கொண்டே இருந்தோம், நீங்களே வந்துவிட்டீர்களே. ஆமாம், ஏன் இவ்வளவு நேரம் என்றார் மிக சாதாரணமாக. நானே எதிர்பார்க்கவில்லை மாமா, நேற்று திடீரென்று மேனேஜர் கூப்பிட்டு மெட்ராஸ் போய்விட்டு வந்துவிடு என்றார். இன்னும் பார்க்க போனால் உங்கள் பெண் ராஜிக்கு கூட தெரியாது நான் கிளம்புவது. ஆஃபீஸிலிருந்து ஃபோன் பண்ணிவிட்டு கிளம்பி வந்துவிட்டேன். வந்த காரியம் ஆயிற்று. இரவு வண்டிக்கு கிளம்ப வேண்டியதுதான். உங்களையும் பார்த்துவிட்டு போகலாம் என்றுதான். கையில் பெரிய பொட்டலத்துடன் உள்ளே நுழைந்த மாப்பிள்ளையை ஜானகி ஹால் கதவோரமாக நின்றபடியாக வரவேற்றாள். குழந்தை பானுவிடம் அந்த ஸ்வீட் பொட்டலத்தை கொடுத்தான் ரகுநாதன். ராகவன் பரபரப்புடன் சமையல் அறையில் நுழைந்து மெதுவான குரலில், அம்மா, நிஜமாகவே மாப்பிள்ளை வந்து விட்டார் அம்மா. முதலில் அந்த ஸ்வீட்டை எடுத்து வை, நான் போய் காய்கறி ஏதாவது வாங்கி வருகிறேன். ஒரு மணி நேரத்தில் சமையல் பண்ண முடியாதாம்மா என்றார். ராகவா, அவசரப்பட்டு தப்பு பண்ணிவிட்டேனடா. நீ பாலாஜியை மிரட்டியதையும் அதற்கு அவன் சொன்ன பதிலையும் கேட்டுவிட்டு உள்ளே வரும்போது வேலைக்கார பெண் வீட்டுக்கு போவதற்காக காத்து கொண்டு இருந்தாள். காலையிலிருந்து உழைத்த அந்த பெண்ணிடம் மீதி வைத்திருந்த ஸ்வீட்டை கொடுத்து அனுப்பிவிட்டேனடா. இப்போது என்ன செய்வது? எப்பவுமே இந்த திண்டாட்டம் தான் இந்த பாழும் ஜென்மத்துக்கு. தன்னை தானே கடிந்து கொள்ள ஆரம்பித்தாள் காவேரி அம்மாள். நீ ஏம்மா மன கஷ்டப்படுற? பொதுவிலே ஒன்றுக்கு இரண்டு செலவு செய்வதுதான் நம்ம ராசி. காய்கறி வாங்கி கொண்டு வரும்போது அப்படியே ஹோட்டலிலிருந்து ஏதாவது நல்ல ஸ்வீட்டாக வாங்கி கொண்டு வருகிறேன். முதல் முதலாக நம் வீட்டிலே சாப்பிடுகிறார். ஸ்வீட் போடுவதுதானே முறை. ஸ்வீட்டோடு சாப்பாடு போடுவோம். சரி சரி, அதை அவருக்கு மட்டும் வாங்கி கொண்டு வராதே, உங்கள் எல்லோருக்கும் சேர்ந்து வாங்கிட்டு வா என்றாள் காவேரி. இரவு சாப்பாடு முடிந்து மாப்பிள்ளை ரகுநாதன் எல்லோரிடமும் விடை பெற்றுக்கொண்டு குறுகிய நேரத்தில் எதிர்பாராது வந்த தனக்கு ஒரு பெரிய விருந்தையே நடத்தியதற்கு தன் நன்றியை தெரிவித்து கொண்டு புறப்பட்டான். வழி அனுப்ப வாசலுக்கு வந்த பெரியவர்கள் மூவரும் தனித்தனியே உள்ளே திரும்பி ஆளுக்கு வசதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சற்று சிந்தனையில் ஆழ்ந்தனர். ஒருவர் மனதிலும் நிறைவு இல்லை. வாங்கி வந்த ஸ்வீட் பெரும் அளவு அப்படியே தங்கிவிட்டது. ராகவனுக்கு எவ்வளவோ ஏமாற்றம் தான். ஆனால் மாப்பிள்ளைக்கு டாட்டா சொல்லிவிட்டு உள்ளே வந்த பாலாஜியோ இனிய நினைவுகளில் திளைத்து கொண்டு இருந்தான். ஆம், நீண்ட நாட்களாக ஒரு ஸ்வீட்டுக்கு ஏங்கி அதற்கு ஏற்பாடு செய்தவனுக்கு அதை போன்று 3 மடங்கு கிடைத்தால் அவனுக்கு கசக்கவா செய்யும்? அன்பனவர்களே, மயிலை மூர்த்தி அவர்கள் எழுதிய மாப்பிள்ளைக்கு டாட்டா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.